February இருபத்தைந்து இந்த மாதத்தில் என்ன சிறப்புன்றதை நம்ம பார்ப்போம். February மாதம் என்றால் நமக்கு வருவது நினைவுக்கு வருவது February மாதத்தில் இருபத்தெட்டு நாள். அதுக்கப்புறமா காதலர் தினம் அதில் தான் வருது, ஃபோர்டீன்த்து. இது மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி February மாதத்தில் ஒரு முக்கியமான சிறப்பு இருக்குது. அது என்னன்னா, எட்நூற்றி இருபத்தி மூணு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே இந்த மாதிரி February மாதத்தை நம்ம காண முடியும். இதில் என்ன சிறப்பு அதை நம்ம பார்ப்போம். நான் பாருங்கள், ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஞாயிற்றுக்கிழமை வரும், அடுத்தது நாலு திங்கக்கிழமை வரும், அடுத்தது நாலு செவ்வாய்க்கிழமை வரும், அடுத்தது நான்கு புதன்கிழமை வரும், அடுத்தது நான்கு வியாழக்கிழமை வரும், நான்கு வெள்ளிக்கிழமை வரும், அப்புறம் நான்கு சனிக்கிழமை வரும். மறுபடியும் இந்த மாதத்தை பார்க்குறதுக்கு நம்ம எட்நூற்றி இருபத்தி மூணு வருஷம் காத்துட்டு இருக்கணும். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி February மாதம் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்துள்ளது. இது நமக்கு காண கிடைத்தது. இது பெரிய அதிர்ஷ்டம் என்று வல்லுநர்கள் கருதுகின்றனர். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் இனி நம் யூடியூப் சேனலில் அப்லோட் செய்யப்படும். எனவே இந்த சேனலுக்கு சப்போர்ட் செய்யவும், லைக் அண்ட் ஷேர், Subscribe செய்யவும்.